Praise Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு கருத்து நம்ம பார்க்க போறோம். அடுத்தவர்கள் உங்களுக்கு கொடுக்கும் விமர்சனங்களை குறித்து ரொம்ப கலங்க வேண்டாம். சரியானதாக இருப்பின் திருத்தி விட்டு செல்லுங்கள். இன்னும் எப்படி அதை சரிப்படுத்தி கொள்ள முடியுங்கிறதை யோசிங்க. ஒருவேளை அது தவறாக இருப்பின், அவர்கள் சொல்லுகிற விமர்சனங்கள் தவறாக இருப்பின், சிரித்து விட்டு அந்த இடத்தை விட்டு நகருங்கள். முடிந்ததும் சரி, நடந்ததும் சரி, எப்பொழுது நினைவில் வைக்காதீர்கள். என்ன நம்முடைய லைஃப்ல ஃபாஸ்ட் முடிஞ்சு போச்சு, அதை யோசிச்சு மனசை போட்டு கலங்க பண்ணாதீங்க. என்ன நடந்துகிட்டு இருக்கு ஆண்டோடைய சமூகத்துல விட்டுடுங்க, ஏசப்பா பாத்துக்கோங்கன்னு சொல்லிடுங்க. இத ரெண்டையும் நீங்க எப்போதுமே ஞாபகத்துல வச்சுக்கிட்டே இருப்பீங்கன்னு சொன்னா மனசுல இருக்கிற நிம்மதி சந்தோஷம் போயிடும்னு பாக்குறோம். எப்போதுமே நினைவில வைக்காதீங்க. முடிஞ்சதையும் சரி, நடந்து கொண்டிருக்கிறதையும் சரி நினைவில் வைக்காதீர்கள். அருகில் கூட நெருங்க முடியாது. எதை? நிம்மதி என்ற அமைதியை நம்ம பக்கத்துல கூட நெருங்க முடியாதுன்னு சொல்றோம். நம்ம நிம்மதிய நாமே கெடுத்து கொள்ளுவோம். அதனால எதையும் போட்டு மனசுல குழப்பி கொள்ளாதீங்க. அப்புறம் இன்னொன்னு சொல்லப்பட்டிருக்கிறது, நேரத்தையும் நேர்மையையும் தவற விட்டு விட்டால் மறு வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்காது. இதுதாங்க வாழ்க்கை. இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நடந்து கொண்டுதான் இருக்கிறது. சில நேரங்கள்ல நம்ம அதை புரிந்து கொள்ள மாட்டுகிறோம். முடிஞ்சு போனதையே பத்தி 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 பேசி இன்னும் சண்டைகளை வளர்த்து மன நிம்மதியை நம்ம இழந்து போயிடுறோம். இப்ப நடந்து கொண்டிருக்கிறது என்னது? ஓகே, ஆண்டவருக்கு நன்றி சொல்லிட்டு மூவ் ஆன் மூவ் ஆயிக்கிட்டே போயிட்டே இருந்தோம்னா பிரச்சனையே இல்லை நம்ம வாழ்க்கையில. இதற்கு ஒரு வசனம் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஒன்னு தெசலோனிக்கேயர் நாலாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்துல இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, நாங்கள் உங்களுக்கு கட்டளையிட்டபடியே அமைதல் உள்ளவர்களாக இருக்கும்படி நடவவும், உங்கள் சொந்த அலுவல்களை பார்க்கவும், உங்கள் சொந்த கைகளினாலே வேலை செய்யவும் வேண்டும் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறோம். எவ்வளவு நல்ல வசனம் பாத்தீங்களா? நம்ம அமைதலா இருக்கணும். சந்தோஷமா இருந்தாதான் வாழ்க்கையில ஹாப்பியா இருக்க முடியும். வேலை செய்யற இடங்களையும் நம்ம நிம்மதியா இருக்க முடியும். உங்கள் சொந்த அளவுல நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்துட்டோம்னா பிரச்சனையே வராது. உங்கள் சொந்த கைகளினாலே வேலை செய்ய வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன். வேலை இல்லாத இடங்கள்ல நிறைய குழப்பங்கள், பிரச்சனைகள் வரும். இது எல்லாவற்றையும் நம்ம செய்து சரி செய்து கொண்டுவோம். ஆனால் ஒரு அழகான இனிமையான ஹாப்பி லைஃப நம்ம என்ஜாய் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். God bless you.